சார், இப்போ கோவில் சம்மந்தப்பட்ட ஒரு இடம், அந்த இடத்த ஆக்கிரமிச்சு ஒருத்தர் வந்து மற்ற வேலைகளை பார்க்குறாங்க, அதில் ஏமாற்று வேலை நடக்குது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ இதுவே வந்து ஒரு தொழில் வந்து ஒரு தவறான தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க, தவறான விஷயத்தெல்லாம் விடுபட்டுட்டு நான் கோவில் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இப்போ அந்த மாதிரி பண்ணுறாங்க. பட் அவங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் எந்த அளவுக்கு பலன் தரும்? ஏற்கனவே வந்து ஒரு தொழில் ரீதியாக செய்கிற தொழிலே வந்து ஒரு தவறான விஷயம், அதனால நிறைய பேருக்கு வந்து ஏமாற்றமும் நஷ்டங்களும் ஏற்பட்டிருக்கும் எத்தனையோ குடும்பங்களுக்கு. ஆனால் இப்போ வந்து நான் கோவில் கட்டுறேன் அப்படின்னும் பொழுது அப்போ அவங்களுக்கு அந்த மாதிரியான விஷயம் எப்படி தாக்கத்தை கொடுக்கும்?
ஒன்றுமே இல்லைம்மா. ரிஷப லக்னம் ALP லக்னம், 10ஆம் பாவத்தில் சூரிய பகவான் இருக்கும்பொழுது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகம் இல்லாத ஒரு தன்மை தான் இருக்கும்.
ஓகே. ஓகே.
தொழிலில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கடன் இருப்பதற்குண்டான தன்மை இருக்கும். இவனுக்கு மனசுக்கு பிடிச்சமான வேலைன்னு சொல்லுவாங்க, மனசுக்கு பிடிச்சமான வேலை இருக்காது.
ஓகே. ம்.
ஓகேங்களா? அப்போ தொழில் ரீதியாக இவங்க என்ன பண்ணுவாங்க, இதே மாதிரி ஒரு ஜாதகம் வந்தது, என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயில் சொத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி அங்கே இருக்காங்க, நீங்கள் அந்த இடத்துல இருந்து வெக்கேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டோம்.
ம்.
அந்த இடத்துல இருந்து தயவு செய்து வெக்கேட் பண்ணுங்க. அங்கேருந்து வெக்கேட் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுடைய தன்மைகள் வளர்ச்சி இருக்குமா? இருக்கும். அவருக்கு நல்ல பிஸ்னஸ் போயிட்டுருக்கு.
ஓகே.
ஆனால் என்ன நிகழ்வு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழுத்தமான சுச்சுவேஷன் இருக்குது அவருக்கு. அந்த சூரிய பகவான் வந்து யாருடைய ராசியில் இருக்கார்? Kumbam த்தில் இருக்கார்.
ஓகே.
ஓகேங்களா? அப்போ சூரியன் சனி காம்பினேஷன் வந்துருச்சா?
ஆமாம்.
அப்போது கோயில் சொத்துல தான் இவர் இருக்கார், கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய லேண்டில் இருக்கார். ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவருக்கு சாதகமாக இல்லாத ஒரு தன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
ஒவ்வொரு நிகழ்விலையும் கொடுக்கும். நாளைக்கு லக்னம் மாறுது சார், நான் என்ன சார் பண்ணுறது? லக்னம் மாறும் போதும் கூட சரி, மிதுன லக்னம் போச்சு, வீட்டுக்குள்ளே போனாவே டென்ஷனாக இருக்கும்.
ஆ.
ஓகேங்களா? தவறு தவறாதாங்க டிசைட் பண்ணுறதுக்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். வாசல் படின்னு சொல்லுவோம்ல, கிழக்கு பக்கமே பாதிப்பு இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
வாசல்.
ஓகேங்களா? ஏன்னா சூரிய திசையே வந்து கிழக்கு, கிழக்கு பக்கமே பாதிக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். அங்கே ட்ரைனேஜ் கட் பண்ணி விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? அங்கே தான் வந்து முருங்கை மரம் இருக்கும். ஓகேங்களா? இது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய தன்மை இருக்குமான்னா இருக்கும்.